அன்பான மக்களே, நம்மளோட ayyanarthunai இன்னைக்கு எபிசோடு கண்டிப்பாக வந்து நம்மளோட சோழன் வந்து கார்த்திகாவை கடத்துறாரு. கடத்துறதுக்கு பிளானை போடுறாரு. பிளானை போட்டு கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டார். அங்கே கல்யாண ஏற்பாடெலாம் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. தடபுடலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே வந்து மாஸ்கை போட்டுக்கிட்டு ஃபோட்டோகிராஃபர் மாதிரி அவர் வராரு. வந்து ஃபோட்டோகிராஃபர்கிட்ட நின்று எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காரு. அதை வந்து எப்படி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு வந்து பயங்கரமாக பக்காவாக பிளானை போடுறாரு. பிளானை போட்டு வந்து நைட்டு ரிசப்ஷன் முடிஞ்சோடனே காலையில் தானே கல்யாணம். அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, பாண்டியன்ட்டையும் பல்லவன்ட்டையும் வந்து சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன், நீங்கள் என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் வேணாண்டா அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாரு. இல்லை அண்ணன் எவ்வளோ கஷ்டப்படுது பார்த்தையில, எவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கு பார்த்தையில, நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாதுடா, வெண்ணிலா அதாவது கார்த்திகாவை கடத்திடணும், கடத்தி அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணியே வச்சாகணும் அப்படின்னு வந்து சோழன் வந்து முடிவு பண்ணுறாரு. அது எந்த மாதிரி நல்ல பாசிட்டிவாக முடியுமா நெகட்டிவாக முடியுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து நிலாவுக்கு தெரியாமல் பண்ணுறாங்க. நிலா வந்து அந்த இடத்துல என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் கார்த்திகா வருவாங்களா அப்படின்னா கடத்துறது தானே, அதனால் கார்த்திகா வந்து சொன்னாலே வருவாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் கடத்தி வந்தால் எப்படி இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு கார்த்திகாவை கடத்தக்கூடாது, மாப்பிள்ளையை கடத்திடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம். மாப்பிள்ளையை கடத்திட்டா மாப்பிள்ளை ஓடி போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்துடும் இல்லையா? கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் இப்போதைக்கு கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் மாப்பிள்ளையை கடத்திட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் பார்ப்போம். என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. கதை நம்ம கையில் இல்லை இல்லையா, ரைட்டர் கையில் இருக்குது. அவங்க அதை பார்த்து பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மக்களை நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ayyanarthunai serial update நம்ம நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள் மக்களை, கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம ayyanarthunai சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா?